இந்தோனேஷியாவின் மேற்கு சுமத்ராவில் பெய்த பெருமழையில் சிக்கி 43 பேர் உயிரிழந்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 11-ஆம் தேதி பெருமழையால் 3 மாவட்டங்களில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டு சுமார் 200 வீடுகள், 72 ஹெக்டேர் நிலங்கள் சேற்று நீரில் மூழ்கின. தற்போது மீட்பு பணிகள் தொடங்கியுள்ள சூழலில் காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கத்திய நட்பு நாடுகளால் வழங்கப்பட்ட டாங்குகளுக்கான உதிரி பாகங்கள் குறைந்து வருவது போரில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என யுக்ரைன் ராணுவம் கவலை தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் போரில் உக்ரைன் பயன்படுத்தி வரும் மேற்கத்திய டாங்குகளை சீர் செய்வதும் அதற்கான உதிரி பாகங்கள் கிடைப்பதும் பெரும் சிரமமாக உள்ளதாக உக்ரைன் வீரர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அமெரிக்காவின் $61 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிக்கான யுக்ரைன் வீரர்கள் ஆவலுடன் காத்திருப்பதாகவும் அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.